வந்ததுனால அவர் வர முடியாது, நம்ம மீட்டிங் நடந்துட்டு இருக்கோம். விஷயத்தில் அவர் வந்து நிறைய நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. டேக்ஸ் ஆகட்டும், சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய லைக்ஸ் லைக் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அந்த அவருக்கு இந்த நேரத்தில் எல்லாரோட பரவாக நன்றி சொல்லி சொல்லிவிடுகிறேன். அதே மாதிரி நம்ம தெரியும், ஏன்னா இன்னைக்கு ஓ ஓசூரில் நாற்பத்தஞ்சு கவுன்சிலர்ஸ் இருக்காரு. நாற்பது கோடி தான் நம்மளுக்கு கலெக்ஷன் ஆயிருக்கும். வந்து எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் கூட எல்லாருமே வந்து, ஏன்னா நாங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு, பண்ணல. ஏன்னா நிறைய பிரச்சனை. இந்த commercial shop commercial shop shop பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு எல்லாமே டோட்டலாக வந்து டபுள். ஏன்னா சொல் கேட்டால் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இது மாதிரி எல்லாம் கவர்மெண்ட்டோட நாம்ஸு நம்ம ஒன்றும் பண்ண. அதே மாதிரி அசோசியேஷன் எல்லா அசோசியேஷனும் ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் கண்டிப்பாக பதினேழுல பண்ணிட்டாரு. ஆனால் இருந்தாலும் அதில் அந்த சர்க்குலர் மட்டும் தான் அமைச்சிருக்காரு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மட்டும் தான் பண்ணணும், ஆனால் எஸ்இசி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த மேடம் கமிஷனர் இருக்கும் போது அதை இன்க்ரீஸ் பண்ணி விட்டு போக முடியல, அந்த அளவுக்கு பிரச்சனை. ஏன்னா இந்த மாதிரி இதுவரையிலும் இந்த பிரச்சனை இருந்ததே கிடையாது. பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நீங்க கண்டிப்பா செஞ்சே ஆகணும் சொல்லிட்டு நிறைய பேர் இன்னும் மினிமம் எனக்கு தெரிஞ்சு மட்டும் பில் கலெக்டருக்கு நாங்கள் சொல்றோம், பதினஞ்சாயிரம் அசஸ்மெண்ட் மேலே இருக்கும் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது.
ஏன் பண்ணாம இருக்காரு எனக்கு டீடைல் வந்து என்ன ப்ராப்ளம், உங்களோட டிஃபிகல்ட் என்ன அப்படின்னு சொன்னா புரியும். கமிஷனர் இருக்காரு, ஏசி இருக்கா, உங்களோட ப்ராப்ளம் எப்பவுமே சால்வ் ஆகாது. என்ன இருந்தாலும் இந்த கமிட்டியில கண்டிப்பா நீங்க பேசி ஆகணும். பேசினாதான், ஏன்னா ஒசூருக்கு இன்கமும் வரணும், அதே மாதிரி ஜனக்கு பிரச்சனை இல்லாம இருக்கணும். அதான் நம்ம மெயினா பார்க்க வேண்டியது. அதனால நீங்க கம்பல்சரி நீங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் bill collector, collectors plus R I நீங்க கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இந்த இடத்துல என்ன ப்ராப்ளம் இருக்கும், உங்களோட ஃபீல்ட்ல என்ன டிஃபிகல்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாதான் நாம வந்து கமிஷனர் கிட்ட பேச முடியும், இல்ல மேயர் கிட்ட பேச முடியும். ஒண்ணுமே சொல்லாம இருந்தா கண்டிப்பா லோன், ஹவுசிங் லோன் வாங்குறதுக்கு அந்த டாக்ஸ் ரெசிப்ட் கண்டிப்பா வேணும். இப்ப அடிஷ்னலா லோன் வாங்கணும் அப்படின்னு சொன்னா, ஹவுசிங் லோன் வாங்கணும் அப்படின்னு சொன்னா டாக்ஸ் ரெசிப்ட் கேட்பாங்க. ஒரு வெஹிக்கிள் வாங்கினா, ஃபோர் வீலர் வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷம், இப்போ நாலு மா அஞ்சு மாசம் ஆச்சு கமிஷனர் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு அசஸ்மெண்ட் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் தான் அசஸ்மெண்ட்டே போயிட்டு இருக்கும். ஆனா மினிமம் எனக்கு தெரிஞ்சு மட்டும் ஒரு வருஷத்துல இன்னைக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒசூர்ல பார்த்தீங்கன்னா தெரியாது. அதனால அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து நாங்க இப்போ பப்ளிக் என்ன ரோட்ல உக்காடுறாரோ, இது இது நம்ம முனிசிபாலிட்டியில முன்னாடி உக்காடுறாரோ, நாம உக்கார வேண்டியது இருக்கும். ஏன்னா அது கண்டிப்பா நீங்க அதை செஞ்சே ஆகணும். நிறைய அசஸ் நிறைய பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா இருந்தாலும் பப்ளிக்கு நிறைய நம்ம பப்ளிக் கிட்ட நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருந்தா மட்டும்தான் நம்ம போக முடியும். அதனால நீங்க அரியர்ஸ் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஆறு வருஷத்துக்கு நீங்க பே பண்ணியிருந்தா கூட at least one year one year two years கண்டிப்பா நீங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்க. நான் கமிஷனர் கிட்ட பேசியிருக்கேன், கமிஷனர் கூட சொன்னாரு, இல்ல நாங்க கண்டிப்பா அந்த மாதிரி தான் பண்றேன், நீங்க வந்து இந்த மாதிரி ஆறு வருஷத்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா கமிஷனர் சொல்லியிருக்காரு. தயவுசெய்து நான் என்ன சொல்றேன்னா, அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் மெயினா வந்து ஃபீல்ட்ல போகுது. தயவுசெய்து நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டே ரெண்டு வருஷத்துக்கு at least two thousand twenty four two thousand twenty five மட்டும் நீங்க போட்டு நம்ம கமிஷனர் பாத்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு இருக்காரு. சொல்றேன்னா சார் வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன், பப்ளிக் கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும் நம்ம கமிஷனருக்கு. அதே மாதிரி அசஸ்மெண்ட் கூட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு பாத்தீங்கன்னா எல்லா வாட்ஸ்அப் சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா அவரோட அப்ரோச் அவருக்கு நிறைய பேர் எல்லா விஷயத்திலும் லைக் கொடுத்துருக்காரு. நாங்க இன்னொன்னு கேட்கறது என்ன, நம்ம கமிஷனரு கம் எல்லாமே கண்டிப்பா நீங்க பண்ணியே ஆகணும். கம்பல்சரி நீங்க பண்ணா மட்டும்தான். ஏன்னா நிறைய வச்சிருக்காங்க. எதுக்காக லிங்க் வச்சிருக்காரு? ஹவுசிங் லோன் வாங்கினா டாக்ஸ் ரெசிப்ட் வேணும் அப்படின்றாரு. ஃபோர் வீலர் லோன் வாங்கினா டாக்ஸ் ரெசிப்ட் வேணும்ன்றாரு. டூ வீலர் லோன் வாங்கினா டாக்ஸ் ரெசிப்ட் வேணும். அந்த மாதிரி எல்லா இதுக்கு டாக்ஸ் ரெசிப்ட் வச்சிருக்கணும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார். அது ஒண்ணு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த அரியர்ஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பில்டிங் அசஸ்மெண்ட் போடாம அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. ஏன்னா ஒரே டைம் அட் அ டைம் வந்து யாரும் பே பண்ண முடியாது. ஒரு ஒருத்தருக்கு அஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா இன்னைக்கு எம்ப்ளாயர் ஒசூரோட இது எப்படின்னு சொன்னா எம்ப்ளாய் இது அந்த எம்ப்ளாயி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் சேலரி வாங்குறாரு. எல்லாமே போய் தயவு செஞ்சு நீங்க வந்து அந்த arrears maximum one or two years மட்டும் அந்த பே பண்ணி ஏதோ கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணுங்க சார். நீங்க இருக்கிறதுனால நாங்க கண்டிப்பா வந்து சொல்றோம். ஏன்னா உங்க கையில இருக்கும். கண்டிப்பா நீங்க அந்த அந்த அஃபிஷியலா வந்து அது ஒன்றும் வராது. அட்லீஸ்ட் நீங்க இந்த மாதிரி சொல்லி ஒரு டூ இயர்ஸ் அரியர்ஸ் மட்டும் நீங்க வாங்கி கூட பண்ணுங்க சார். அந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் கண்டிப்பா அரியர்ஸ் அவாய்ட் பண்ணுங்க சார். அது ஒண்ணு. நிறைய பிரச்சனை எஸ்விசில இருந்து நிறைய ப்ராப்ளம். ஏன்னா உங்களுக்கு கூட சர்க்குலர் பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அரியர்ஸ் வந்து எஸ்விசி இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்றது சொல்லல, அரியர்ஸ் போடுங்கன்னு சொல்லல. நம்மளோட அசஸ்மெண்ட் கண்டிப்பா வந்து எல்லாமே ஃபுல் அமௌண்ட் நம்மளுக்கு அரியர்ஸ் இல்லாம நீங்க அரியர்ஸ் வாங்காம பண்ணீங்கன்னா ஃபுல் அமௌண்ட் வந்துடும் சார். அது கண்டிப்பா நீங்க ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் சார். அதே மாதிரி நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா வீடுங்க போகும்போது வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஷெட் போட்டிருப்பாரு. ஷெட் ஆனா நம்ம அசிஸ்டன்ட் கமிஷனர் போயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா அந்த ஏசி அந்த ஷீட்டுக்கு கூட டாக்ஸ் போட்டு வந்துடுறாரு. அதனால கண்டிப்பா வந்து ஏன்னா நிறைய பேருக்கு பாதிப்பு போடுங்க சார். கண்டிப்பா நம்மளுக்கு கூட இன்கமும் நல்லா இன்கம் வரும் சார். எல்லாருமே ஏன்னா ஒசூர்ல எம்ப்ளாயிஸ் இருக்கிறதுனால யாருமே வந்து டாக்ஸ் பே பண்ணாம யாரு அதே மாதிரி அந்த ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூல் பில்டிங் நிறைய பிரச்சனை இருக்கு சார். ஸ்கூல் பில்டிங்ல ஏன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா காலையில மார்னிங் பாத்தீங்கன்னா பிரேயர் ஹாலுக்கு வந்து ஷெட் போட்டிருக்காரு. என்ன ரீசனுக்காக ஷெட் போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த மழை வரும் அப்படின்றதுக்காக, இல்ல வெயில் இந்த மாதிரி வெயில நிப்பாட்ட முடியாது அப்படின்றதுக்காக ஷெட் போட்டிருக்காரு. அந்த பக்கம் இந்த பக்கம் பில்டிங்கு சென்டர்ல ஷெட் போட்டிருப்பாரு. அந்த ஷெட்டுக்கெல்லாம் போட்டு வந்து ஒரு ஒரு ஸ்கூலும் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அந்த ஷெட்டுக்கு மட்டும் மூணாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் இந்த மாதிரி இந்த ஸ்டூடெண்ட் நிற்கிறதுனால ஷெட்டு போட்டுப்பாரு. அந்த ஷெட்டுக்கெல்லாம் நீங்க போட்டு வச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்க அந்த ஷெட்டுக்கு கண்டிப்பா எடுத்தே ஆகணும் சார். அதுதான் மெயினா வந்து எல்லா ஸ்கூல்ல பிரச்சனை வந்து அதுதான் சார். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் அந்த இதோட நீங்க பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு வச்சிருக்கீங்க கரெக்டு. ஆனா அந்த ஷெட்டு அவாய்ட் பண்ணிட்டு கண்டிப்பா நீங்க போட்டு போட்டு கொடுக்கணும் சார் அந்த இது. அதே நம்ம எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்ல எம்ப்ளாயிஸ் இருக்காரு. ஏன்னா இன்ஜினியரிங் செக்ஷன்ல எல்லா செக்ஷன்ல ஓரளவுக்கு சஃபிஷியண்டா இருக்காரு. ஆனா நம்ம டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வச்சு பதினோரு பேர் வச்சு என்ன பண்ண முடியும்? ஏன்னா இண்டிவிஜுவலா நீங்க கம்பல்சரி நீங்க போய் கேட்கும் போது இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும்போது அவரும் கூட நிறைய இடத்துல போய் பேச முடியல. தயவுசெஞ்சு நீங்க இந்த எம்ப்ளாயிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் சார். இந்த இந்த நைன்டி செவன் தௌசண்ட் அசஸ்மெண்ட்ஸ் இருக்கும். கண்டிப்பா வந்து அந்த அசஸ் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஏரியால பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் சொல்றேன்னா அது ஏ ஜோன் கூட நீங்க மாத்துங்க சார். மெயின் ரோட்ல பார்த்தீங்கன்னா ஏ ஜோன்ல மாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி எல்லாமே உள்ள பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிசினஸ் இடத்துல அந்த ஜோனை கூட சேஞ்சு கூட பண்ணுங்க சார் இந்த மாதிரி. ஏன்னா பி ஏ ஜோன்ல இருக்கிறது கூட நீங்க பி ஜோன்ல கூட மாத்தலாம், அந்த மாதிரி கூட மாத்துங்க சார். அதே மாதிரி செல்ஃப் சர்டிபிகேட், செல்ஃப் அசஸ்மெண்ட்ஸ் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வந்து நாமே டைரக்டா போக வேண்டியது இருக்கும். இப்போ நாகராஜ் கூட என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா நீங்க போய் கேட்க வேண்டியது தானே அப்படின்னாரு. ஆனா எவ்வளவு பேர்கிட்ட நம்ம போய் பேச முடியும்? இப்போ பதினோரு பேர் வச்சு எவ்வளவு பேர்கிட்ட நம்ம போய் பேச முடியும்? அதனால செல்ஃப் அசஸ்மெண்ட்ஸ் இப்போ அப்ரூவல்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரலும் டைரக்டாவே நாம வீட்டில் உக்காந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணி நம்ம அப்ரூவல் வாங்கலாம். ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா கம்பல்சரி இன்ஜினியர் கூப்பிடணும், முனிசிபாலிட்டிக்கு வரணும், இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. இப்போ என்ன அந்த ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி இது நீங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு சார் இருக்கு இல்லையா சார், இந்த இது இண்டிவிஜுவலா வந்து அசஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு.
ஆக்சுவலி அவர் தான் ஃபஸ்ட்டு புதுசாக வருவது, அவரே அப்ளை பண்ணுறாரு. That செல்ஃப் அசஸ்மெண்ட் அதுதான் அந்த மாதிரி சொன்னீங்க.
சரி சார்,
அவரே ஆன்லைன் அப்ளை பண்ணது இருக்குது.
ஆமாம் சார்,
அவர் தான் பண்ணிட்டு அப்புறம் தான் நான் ஃபீல்டில் போயிட்டு செக் பண்ணோம். அது ஏற்கனவே இருக்குது. பட் லைக் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாரு.
சரி சார். பண்ணுறதே இல்லை சார். இல்லை அது நிறைய பேருக்கு தெரியாது சார்.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா பப்ளிசிட்டி இல்லை. அது ஆக்சுவலாக வந்து பப்ளிசிட்டி இல்லாதனால அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு சார்.
ஆமாம்,
அக்ரிகல்ச்சர் லேண்டு அக்ரிகல்ச்சர் லேண்டில் வந்து அசஸ்மெண்ட் போட முடியாது அப்படின்னு சொன்னாரு. நம்ம ஏசிக்கிட்ட நானே டைரெக்டாக எடுத்துட்டு வந்து ரெண்டு ஃபைல்.
சஜஷன் சொல்லியிருக்கிறாரு. அது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிட்டு, so whatever can be done as per rules கண்டிப்பாக பண்ண மாதிரி பண்ணுறோம் sir. So very valuable suggestions கொடுத்துருக்கு கொடுத்துருக்குறீங்க. எஸ்பெஷலி ஜோனிங்கில் கொஞ்சம் நிறைய இதில் இப்போ நிறைய டெவலப்மெண்ட்ஸாக இருக்குது எல்லாமே. ஆனால் இன்னும் பி கேட்டகரி, சி கேட்டகரியில் இருக்குது. அதெல்லாமே உட்காரிட்டு கவுன்சிலில் ஒரு தீர்மானம் வாங்கிட்டு கொண்டு இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. I ask all Hosur people எல்லாமே கொஞ்சம் உடனே டேக்ஸ் கட்டுங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதத்துலையும் டிலே ஆச்சு, நீங்கள் ஒரு ஒரு இதுக்குமே உங்களுக்கே பெனால்ட்டி வருது. எல்லாமே சிஸ்டமில் இருக்குது. ஸோ ப்ளீஸ் உடனே டேக்ஸ் கட்டுங்க, உங்களுக்கு தான் ஹெல்ப் ஆகுது. எஸ்எஸ்சி சார்ஜஸ் நான் ஒரு டைம் மறுபடியும் மேலே ஆஃபீஸஸில் ஒரு டைம் கேட்டுட்டு பண்ணுறேன். Okay, thank you. Please continue. நீங்கள் மினிட்ஸ் எல்லாம் நோட்.
அந்த இது கொடுப்போம். அன்எஜுகேட்டட் நிறைய பேர் இருப்பாங்க, அன்எஜுகேட்டட் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு டாக்ஸ் ஆஃபீஸர் ஒரு ஜெயக்குமார் தான்.
அதுக்காக இங்கே கவுண்டரே ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
இல்லை, அவங்க அன்எஜுகேட்டட் அவங்க வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சொல்லி அவர்கிட்ட.
இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டோம்.
இப்போ என்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தாங்க, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். இந்த நம்பர் ஃபோன் பண்ணி கூட கொடுத்தேன். நீ எப்போம்மா ஃபோன் பண்ணது? நான் நான் எத்தனை வாட்டி நான் ஃபோன் பண்ணியிருக்கேன். அவனுக்கு ஆமாம் சார்.
ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேஸா ஒரு சொல்லுங்க.
அது நெக்ஸ்ட்டு அந்த இந்த இவர் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். ஒரு இது இது கமர்ஷியலு, இது ரெசிடென்ஷியலு, ரெண்டு பேரும் ஒன்று தான். இது அதை போட்டிருக்காங்க, அது இதை போட்டிருக்காங்க.
தவறாகிறது.
தவிர பாருங்க, அது கொடுத்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. அதுவும் ஜெயக்குமார் பண்ணல. ப்ளஸ் இன்னொருத்தர் புது வீடு டேக்ஸ்க்கு அப்ளிகேஷன் கொடுத்தாச்சு, எல்லாம் கட்டியாச்சு. அவர் டெத்து கூட ஆகிட்டார் ஹஸ்பண்டு. ஒரு ஒய்ஃபு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அழிஞ்சிட்டு இருக்கு. நானும் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இவர் என்னதான் வேலை செய்யறாருன்னு ஒன்றும் புரியல.
இல்லை, அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் இந்த நம்பர் இருக்குது, எனக்கு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க.
இல்லை சார், ஆயிடுச்சு. நாம நானே போய் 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 பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓகே, இல்லை இல்லை, எனக்கு த எனக்கு தகவல் கொடுங்க, டக்குனே பண்ணிட்டு.
அது எனக்கு உங்களுக்கு எதுக்கு இருக்கணும்? இல்லை, ஸ்டாஃப் எதுக்கு இருக்கணும்?
இண்டிவிஜுவல் கேசஸ், ஸ்பெசிஃபிக் கேசஸ் என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் you can give it.
எத்தனை வாட்டி சொல்றேன் சார் அவங்களுக்கு?
எனக்கு
இப்போ இன்னொன்று இருக்கு, இன்னும் அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்ட கொடுத்துருக்கேன், இன்னும் மாத்திரம் இல்லை.
இல்லை, அது எனக்கு இதுக்கு மெசேஜ் பண்ணுங்க.
சரி சார்,
கேட்டுட்டு இப்போ விதின் தேர்ட்டி
மட்டும் இருக்க அதை கிளியர் பண்ணாலே எவ்வளோ அசஸ்மெண்ட் கிளியர் ஆகும் சார்?
இல்லை, அது எல்லாமே தேர்ட்டி கீழே கொண்டு வந்து இருக்கிறோம். இந்த மேலே இப்போ இந்த மோர் தென் தேர்ட்டி டேஸ் யாவது இருக்கும் மாதிரி நான் பார்க்குறேன். ஓகே.
போர்டை தூக்கி எம்எல்ஏ போடுவாங்க. திரும்பி ப்ளஸ் ஆர்ஐ வெளியே வேறு போடுறாங்க, புதுசாக வராங்க. நான் இதை பல முறை சொல்லி எனக்கு பண்ணவே இல்லை. எனக்கு இந்த செக்ஷன் வந்து ஏற்றுட்டா கூட மேலே இருக்கும் சார். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மன உளைச்சலே எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா ஒரு வார்டுக்கு என்னால் பார்க்க முடியல. இதான் சார், எனக்கு வேற ஒன்றும் இல்லை சார். டேக்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணதுனால எலெக்ஷன் பண்ண போகும்போது நம்மளுக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் வருது சார். எஸ்விசி சார் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏற்றுனாலும் அதை வந்து நம்ம நாம தான் எதாவது சொல்லி ஏற்றுற மாதிரி எங்கள் மேலேயும் சண்டைக்கு வராங்க. அதனால கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார். ஏரியாவும் ரொம்ப தூரத்தில் இருக்குது சார். போய் கலெக்ஷன் பண்ண முடியாது. ஏரியா எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால அங்கே வரைக்கும் போகணும் சார். அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் போகணும். ஒரு வார்டு ரெண்டு வார்டு மூணு வார்டுனா ஓரளவுக்கு ஸ்ட்ரீம் லைன் பண்ணி க்ளீனாக கலெக்ஷன் பண்ணலாம். அதுதான் சார் பிரச்சனை.
அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தாக்க அது செக்ஷன் போயிட்டு நம்மக்கிட்ட வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சார். இப்போ எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் வந்ததுனால சார், பப்ளிக்கு ஆன்லைன் ஸ்டாஃப் அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணி அங்கே உட்கார வச்சிருக்கோம் சார். அவங்க பப்ளிக் யாருன்னா ஆன்லைனில் போட தெரியலன்னா, எங்கள் பில் கட்டர்ஸ் யாருன்னா பிஸியாக இருக்கிறாங்கன்னு ஹெல்ப் பண்ண முடியலனாக்கா இங்கே வர சொல்லுங்க சார். இங்கே ஆன்லைனில் வந்து எத் எவ்வளோ அப்ளிகேஷன் அதுக்குன்னே செப்பரேட்டாக ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோங்க சார். அது மேக்ஸ்.
இது ஏன் முன்னாடி எங்களுக்கு சொல்றீங்க?